எடுக்கிறதுக்கு கூட உதவாத மொழிதான் தமிழ்னு நிர்மலா சீதாராமன் சொன்னதா ஒரு ட்வீட் கொடுத்து பேசியிருக்காரு கமலஹாசன். அம்மா தங்கச்சி எங்க தமிழ் பத்தி இப்படி பேசிட்டீங்களே அப்படின்னு பார்லிமெண்ட்ல குமுறி தள்ளியிருக்காரு. யாருக்குமே கன்னி பேச்சுல சில தவறுகள் இருந்தா தப்பு இல்ல, அது முன்ன பின்ன அமைஞ்சா தோஷம் இல்ல. ஆனா டோட்டலாவே பெரியார் சொன்ன விஷயத்த நிதியமைச்சர் சொன்னதா மாத்தி பேசுறாரே கமலஹாசன், அதுதான் எப்படின்னு புரியல. காட்டு மிராண்டி பாஷன்னு பெரியார் தான் தமிழ சொன்னாரு, அது எப்ப எந்த கான்டெக்ட்லன்றது வேற விஷயம். தமிழ் பிச்சை எடுக்கிறதுக்கு கூட உதவாதுன்னு சொன்னதும் அதே பெரியார் தான். ஆனா அது மொழிக்கு சரியான வேல்யூ கிடைக்கல அப்படிங்கிற ஆதங்கத்தினால கூட அது இருக்கலாம். கண்ணாடி போடாம இருக்கணும்ன்றதுக்காக கொட்ட கொட்ட எழுத்துல டைப் அடிச்சுட்டு கொண்டு வந்து கண்டதையும் பார்லிமெண்ட்ல கொண்டு வந்து பேசலாமா கமல் சார்? எழுத்துப்பிழை காரணமா எக்கச்சக்கமான வாக்காளர்களை தேர்தல் கமிஷன் சாகடிச்சிச்சுன்னு சொல்றீங்களே, அதுல ஏழு எட்டு வாக்காளர்களையாவது அடையாளம் காட்ட வேணாமா கமல் சார்? காந்தி சொல்லியிருக்காரு நான் கோவப்பட மாட்டேன், பெரியார் சொல்லியிருக்காரு நான் லாஜிக்ல மிஸ்டேக் பண்ண மாட்டேன் அப்படின்னு உங்க கன்னி பேச்சுல சொல்லிருக்கீங்களே, க்ளோஸ்அப்ல பாக்கும்போது உங்க மூஞ்சில தெரியுதே, அது கோவம் இல்லாம வேற என்ன சார்? தமிழ்நாட்டுல இருந்து வாங்குற நிதியை திருப்பி தமிழ்நாட்டுக்கு தர்றதில்ல மத்திய அரசுன்னு சொல்லிருக்கீங்களே, அது லாஜிக் மிஸ்டேக் இல்லாம வேற என்ன சார்? கமலின் கடின தமிழ் இந்த கன்னி பேச்சோடு முடியட்டும், இனிமேலாவது அவர் புரியும்படி பேசட்டும் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்களே, அது உங்க காதுல விழுதா? மணிக்கணக்கா நாள் கணக்கா உட்கார்ந்து இப்படி கடினமான வார்த்தைகளை கோத்து கோத்து யாருக்கும் புரியாதபடி பேசுறதை விட பளிச்சுன்னு நாலே வார்த்தையில புரியும்படி பேசிட்டீங்கன்னா அது உங்களுக்கும் நல்லது எங்களுக்கும் நல்லது. பேரறிஞர் அண்ணா பேசின அவையில நானும் பேசுறதுக்கு பெருமைப்படுறேன்னு சொன்னீங்க இல்லையா, அந்த அண்ணா பேசின அந்த விஷயங்களை எடுத்து நீங்களும் கொஞ்சம் படிச்சு பாருங்களேன். எளிமை, செறிவு, தெளிவு, இது மூணுமே இருக்குங்கய்யா அண்ணாவோட பேச்சுல. சொல்ல வந்த விஷயம் எதிராளிக்கும் புரியணும் அப்படிங்கிறதுக்காக எப்பவுமே அவர் எளிமையா தான் பேசுவாரு. புலமையை காட்டுறேன்னு சொல்லி புதுசு புதுசா வார்த்தைகளை போட்டு யாரையும் குழப்பவும் மாட்டாரு. களத்தூர் கண்ணம்மா மாதிரி குழந்தைத்தனமா கூட பார்லிமெண்ட்ல பேசுங்க, ஆனா அந்த குணா கமல் வானாங்கய்யா.
சமீபத்தில் பார்லிமென்டில் நடந்த பேச்சுவார்த்தையில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழ் மொழி காட்டுமிராண்டி மொழி, பிச்சை எடுக்க கூட உதவாது என்று பேசியதற்கு நடிகர் மற்றும் MP கமலஹாசன் அவர்கள் அதற்கு தக்க பதிலடி கொடுத்ததாக தற்போது சமூக வலைதளங்களில் வீடியோக்கள் வெளியாகி வைரலானது. ஆனால் ஒரு தரப்பு மக்கள் இதற்கு ஆதரவு தெரிவித்து வந்தாலும் பலரும் கமலஹாசன் அவர்கள் பேசுவது புரியவில்லை என எதிர்ப்புகளை தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையில் இந்த தகவல் குறித்து இணையத்தில் வைரலாகும் வீடியோவில் பேசிய நபர், பார்லிமென்டில் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசியதை அதை அவர் பேசவில்லை, பெரியார் அவர்களின் கருத்து என்றும், அது தமிழ் மொழி மேல் இருக்கும் அக்கறையாக கூட இருக்கலாம், ஆனால் அதற்கு நீங்கள் யாருக்கும் புரியாதது போல் முகத்தில் கோபத்துடன் பேசியதும், அதே போல் அறிஞர் அண்ணா அவர்கள் பேசிய இதே இடத்தில் நான் நின்று பேசுவதற்கு எனக்கு பெருமையாக இருக்கிறது என்று நீங்கள் சொன்னீர்கள், ஆனால் அண்ணா அவர்கள் பேச்சில் எளிமை, செறிவு, தெளிவு என இவை மூன்றும் இருக்கும். மேலும் களத்தூர் கண்ணம்மாவில் வரும் குழந்தை போல் கூட பேசுங்கள், ஆனால் குணா படத்தில் வரும் கமல் போல் பேசாதீர்கள் என்றும், இதைத் தொடர்ந்து நம் புலமையை காட்ட வேண்டும் என்பதற்காக யாருக்கும் புரியாதது போல் பேசாதீர்கள் என இந்த நபர் தெரிவித்துள்ளார்.